Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். வீராவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம வைகுண்டலேருந்து எல்லாரும் பாக்கியத்துக்கு முன்னாடி நீ ஏன் ஒரு நல்ல முடிவாக சொல்லு பார்ப்போம். அவங்க ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லாதப்ப கல்யாணம் பண்ணி வச்சா சரி வருமா? பாக்கியம் நல்லா யோசிச்சு சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே திருநூறு எடுத்து வச்சு கௌதமியும் நம்ம வீராவையும் ஆசீர்வாதம் பண்ணணும். முன்ன நின்று இப்போ வீரா மட்டும் வந்திருக்கா, தயவு செஞ்சு உன் மனசில் இருக்கிற குழப்பத்தெல்லாம் வந்து நீக்கிடு, அதுதான் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லது. இன்றைக்கி தாயா வைகுண்டம் தெளிவாக வந்து பேசியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக வந்து வைகுண்டம் வந்து நம்ம சவுந்தரபாண்டியனை வந்து முறைக்கிறாங்க. சரி சரி, என் ஆசையில் வந்து நீ எப்போதும் குறுக்க நிற்பேன்னு பார்த்தேன், இந்த வாட்டி அப்படி எதுவும் பண்ணலை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. திருநூறு எடுத்து வச்சு ஆசீர்வாதம் பண்ணலான்னு யோசிக்கிறப்ப கரெக்டாக சூடாமணி அவங்க முன்னாடி அவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி நிற்கிறாங்க. அவங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே கௌதம் ஃபேமிலியை பற்றி, அப்புறம் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க? நீ ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, சிவபாலனுக்கு தான் வீரலட்சுமி அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. இருப்பினும் ஏய் என்னடி ஆசீர்வாதம் பண்ண வந்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ண புரியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையில் வச்சுருந்த விபூதியை அப்படியே கீழே வந்து போட்டுட்டாங்க தட்டோட. உடனே இவ இது மாதிரிலாம் சரிப்பட்டு வர மாட்டா, வீரலட்சுமி கிட்டக்க வாமா அப்படின்னு சொன்னோன்னே வைகுண்டம் வந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. என்ன இவன் பண்ண போகிறான் ஒன்றும் புரியலையே, இப்படியெல்லாம் இவன் நாடகம் ஆடுறானா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஆசீர்வாதம் பண்ணுவாமா, உனக்கு உங்கள் அத்தை கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவான்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வம்படியாக வீரலட்சுமியை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரி வீரலட்சுமி நீ போயிட்டு வானோன்னே நம்ம சிவபாலன் இருக்கான்ல அவங்க தான் கூட்டிகிட்டு போகிறாங்க வீரலட்சுமியை. அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. இதை வந்து ரோட்டில் நம்ம கௌதம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து முறைக்கிறாங்க. இதை ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க. வேணாம் அம்மா கிட்டே டேரெக்டாகவே காட்டிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சிவபாலா உனக்கு எதுவும் வருத்தமாடா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லிட்டு? அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் யாருக்கு முறைப்படி கல்யாணம் நடந்திருக்கு, உங்கள் அண்ணனுக்கு எப்படி நடந்துச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும், அதே மாதிரி தான் எசக்கிக்கு எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும். ஆனால் இவங்க எல்லாருமே சூப்பராக நல்லபடியாக வாழ்கிறாங்க. நம்ம எல்லாரோட சம்மதத்தோட நடந்த கல்யாணம் தான் ரத்தனாவோட கல்யாணம். அது எவ்வளோ கஷ்டத்தில் இன்னமும் இருக்கான்னு புரியுதா நமக்கு? இப்போ என்ன சொல்ல வர, என்ன நடக்குமோ அதான் நடக்கும். நமக்கு இப்போ பிடிக்கலன்னு நினைப்போம், ஆனால் அதுதான் சரியாக இருக்கும். அதே மாதிரி தான் கௌதம் வந்து எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு ஏற்ற பேராக அவன் இருப்பான்னு நான் நம்புகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சிவபாலா நீ தெளிவாக இருக்கிறப்ப எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இறங்கும்போது, அம்மா பாத்தியாம்மா சிவபாலனும் வீரலட்சுமியும் இப்படி வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னடா அப்படின்னு சொல்லும்போது, நான் வீரலட்சுமி கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா அவன் கூட்டிகிட்டு பைக்கில் ஒன்றா வந்து சுற்றுறாங்கம்மா, இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கடுப்பாக வருது, எனக்கும் தாண்டா இருக்குது. சண்முகம் நமக்கு ஆதரவாக வந்து பேசுகிற வரைக்கும் நம்மளை யாராலையும் அசைக்க முடியாதுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நம்ம பாக்கியம் அப்பன்னு பார்த்து காற்றெல்லாம் செமையாக வந்து அடிக்குது. நம்ம சூடாமணி தான் வராங்க.
என்ன பாக்கியம், நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு சுத்தமாக வந்து கேட்கவே இல்லை. நம்ம பாக்கியத்துக்கு அவங்க எல்லாம் சூடாமணி முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி தோணுது. எதனால இப்படியெல்லாம் நமக்கு தோணுது? ஒருவேளை வீரலட்சுமி நம்மளால் மருமகளாக ஏற்றுக்க முடியலங்கிறதுனால இப்படி நடக்குதோ அப்படின்னு சொல்லும்போது, ஏய் பாக்கியம், நான் தான் சூடாமணி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அண்ணி நீங்கள் என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல, கௌதம் நிச்சயம் அவனை பற்றி பேசி நான் நேரத்தை விரையடிக்க விரும்பலை. உனக்கு என்ன தேவை? எனக்காக ஒரு விஷயத்த செஞ்சு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ கேட்டனா என்ன வேணாலும் செய்வேன், வீரலட்சுமியை கூட நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே, யாருக்குடி விட்டு கொடுக்க போகிற, சத்தியம் ஒன்று நான் சொல்கிறேன்னு சத்தியம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க நம்ம சூடாமணி. சிவபாலனுக்கு தான் வீரலட்சுமி, இதை யாராலையும் மாற்ற முடியாது. இதுதான் இந்த அம்மாவோட ஆசை. என்னோட ஆசையை நிறைவேற்றுவியா அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழுவுறாங்க நம்ம பாக்கியம். என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க, இந்த வார்த்தையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன், ஆனால் உன் புள்ள தான் வந்து தடுப்பான், என்ன நடந்தாலும் கவலை இல்லை, இனிமேட்டுக்கு நான் சூப்பராக வந்து பேசி எப்படியெல்லாம் வந்து ஜமாச்சிடுறேன்னு மட்டும் பாருங்கள், உங்கள் தலைமையில் இந்த கல்யாணம் தடபுடலாக வந்து நடக்க போகுது அப்படின்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேன்டி, அதையும் வந்து கேட்டுக்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயா அம்மா ரூமில் யாரோ ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா அந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து தடுக்க முடியலங்கிறதுனால தான் அவள் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல வரீங்க, சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்கும் ஜன்னல் வழியாக பார்க்கலான் இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து பார்க்குறாங்க. சூடாமணி வந்து பேசுகிறது அவங்களுக்கு வந்து கேட்கல, ஆனால் யார்கிட்டயோ பேசுகிறது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. கௌதம் குடும்பம் அவ்வளோ நல்ல குடும்பம் இல்லை, வெங்கடேஷ்னால ரத்னா படுற கஷ்டம்லாம் உனக்கு தெரியும்ல? ஆமாம், இப்போ அதே மாதிரி தான் வீராக்கும் அமையிற மாதிரி தெரியுது. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, வெங்கடேஷுக்கு பட்ட கஷ்டத்தை நம்ம வீரலட்சுமி படக்கூடாது. எசைக்கு எப்படி இங்கே ஜம்முன்னு சந்தோஷமாக வந்து வாழ்கிறா, அதே மாதிரி தான் சிவபாலனை கல்யாணம் பண்ணிட்டு வீரலட்சுமி இங்கே நல்ல விதமாக வந்து இருப்பாள். என் ஆசையை நிறைவேற்றுறது உன் பொறுப்புங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஜம்முன்னு வந்து பைக்கில் வந்து இறங்குறாங்க. வீரலட்சுமியை கேஷுவலாக வந்து கொண்டு வந்து வீட்டில் வந்து விட்டுறாங்க. இதை Shanmugam bharani லேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து வராங்க. என்னது ஆட்டமே தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணன், உங்கள் முடிவு என்னமோ அதுதான் இப்பையும். சிவபாலன் வந்து வீட்டில் கொண்டு போய் விட சொன்னேன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தெளிவாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இருடா நான் ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் என்னை கொண்டு போய் ஸ்டேஷனில் விடுங்கிற மாதிரி சொல்லும்போது, ஃபைல் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. டேய் சிவபாலா, உனக்கு எதுக்கும் கஷ்டமா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுவும் கோச்சிட்டு சொன்னேன்னு உனக்கு எதுவும் கஷ்டமான்னு சொல்லி நம்ம சண்முகமும் சிவபாலனும் திருப்பியும் பழையபடி ராசி ஆகிட்டாங்க. எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். நான் கோவப்பட்டு பேசினேன்லாம் நீங்கள் நினைக்க வேணாம், சரிங்களா? உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது. ஆமாண்டா சிவபாலா, நானும் கௌதம் விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உன்கிட்டையும் கேட்டிருக்கணும். கேட்காம இந்த மாதிரி பண்ணதும் உன் மனசுக்கு கஷ்டமாக இருந்திருந்தா என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். வீராவோட கல்யாணத்தை முன்ன நின்று நான் நடத்தி கொடுக்குறேன், ஜமாச்சிடலாம் அப்படின்னு நம்ம சிவபாலன் வந்து வாக்குறுதி வந்து கொடுக்கலான்னு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே நம்ம வீராவை கூட்டிகிட்டு பைக்கில் வந்து போகிறாங்க. என்னடா இவங்க ரெண்டு பேரும் பைக்கில் போனால் கௌதம் வீட்டிலேருந்து யாரும் பார்த்துட்டாங்கன்னா அவங்க கோவப்பட மாட்டாங்களா? கோவப்பட்டா என்ன படலைன்னா என்ன, நல்ல விதமாக அவங்களுக்கு ஃபோனில் பேசி புரிய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பாக்கியை வேறு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியா, அத்தை தான் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அத்தைக்கும் மனசில் கஷ்டமாக தானே இருக்கும். சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டு பொண்ணை தான் ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி தான் பரணி இங்கே வந்திருக்கா. ஆனால் என்ன பண்ணுறது, நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு இந்த பக்கம் பாக்கியை வந்து சொல்லிவிட்டு சண்முகம் முன்னாடி வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. அத்தை இப்போ தான் உன் மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, என்னை மன்னிச்சிரு அத்தை, நீ இவ்வளோ சீக்கிரம் மாறுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன பண்ணுறது, நடக்கிறது தான் நடக்கும். சூடாமணி சொன்ன விஷயத்தெல்லாம் எப்படி இருந்தாலும் சண்முகத்துக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க அப்படியே வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குற மாதிரி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.